ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு ரவையில் புட்டு அவிக்க போகிறேன். ரவையும் மரக்கறியலும் போட்டு புட்டு அவிக்க போகிறேன். ரவை புட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரவையில் தான் நான் புட்டு அவிக்க போகிறேன். ஹார்ட் வைஸ் அண்ட் க்ரீஸ் என்று சொல்லி எல்லா கடைகளிலுமே கிடைக்கும் ஜெர்மனியில் இந்த ரவை. நான் இதை லிடில் மார்க்கெட்டில் வேண்டினான். ரவையை க்ரீஸ் என்று சொல்லுவேன் நான் டச்சில். பாருங்க, இந்த பெட்டி தான் இது, அரை கிலோ பெட்டி. நான் இதில் நானூறு கிராம் எடுத்து தான் அவிக்க போகிறேன். முதல் வறுக்க வேணும். புட்டு அவிக்கிறதுக்கு முதல் ரவையை நல்லா வறுக்க வேணும். ஒரு சோஸ் பேன் எடுத்து சூடாகினா பிறகு அதில் ரவையை போட்டிருக்கிறேன். அடுப்பை கூட்டி வச்சிருக்கக்கூடாது, நல்லா அடுப்பை குறைச்சி வச்சு தான் வறுக்க வேணும். நான் இந்த கப்பால் ஒன்றரை கப் எடுத்தேன். நான் கிட்டத்தட்ட நானூறு கிராம் அப்படி வரும். ரவை நல்லா வறுபட வேணும். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சு நல்லா வறுக்க வேணும் ரவை புட்டை அவிக்கிறதுக்கு. ரவை வறுத்து கொண்டு இருக்க அந்த ரவைன்ற வாசம் வரும். அப்படி வாசம் வந்தால் பிறகும் கொஞ்சம் நேரம் வறுக்க வேணும். கருக விட்டுடக்கூடாது. அடுப்பை கூட்டி விட்டால் டப்பண்டு கருகிடும். அடுப்பை குறைச்சி விட்டு மெதுவாக வறுத்தெடுக்கணும். கொஞ்சம் பெரிய சட்டியாக எடுத்து வறுத்தீங்கன்னா வறுக்கிறது ஈஸியாக இருக்கும், வெளியில் கொட்டுண்டாமல். அல்லது ரெண்டாக பிரிச்சும் வறுக்கலாம். நான் ஒரே அடியாக வறுக்கிறதுக்காண்டி போட்டுட்டேன். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது வறுக்கிறது. வெளியில் கொட்டுண்டாமல் மெதுவாக பார்த்து வறுக்க வேணும். நல்லா வறுபட்டால் இந்த ரவை புட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நெடுகலும் கோதுமை மா அரிசி மாவில் தானே புட்டு அவிச்சு சாப்பிட்ற நாங்கள். இந்த ரவையில் செய்து சாப்பிடக்கையும் நல்லா இருக்கும். இப்போ நான் ரவையை வறுத்து முடிச்சிட்டேன். இப்படி ஒரு பாத்திரத்துக்குள்ளே தான் நான் புட்டு குழைக்க போகிறேன். அதால் டிரெக்டாக இதுக்குள்ளேயே நான் போடுறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். நான் ஒன்றரை தேக்கரண்டி அளவு உப்பு போட்டிருக்கிறேன். இதுக்கு மரக்கறியலும் போடுறபடியால் மரக்கறியலுக்கும் சேர்த்து உப்பை போட்டிருக்கிறேன் ரவையோட. இப்போ நல்லா கலந்து விட வேணும். அப்புறம் மரக்கறியலுக்கு தனியாக போட இயலாது தானே. அப்போ ரவையோட சேர்த்து முதலே உப்பை கலந்து வச்சால் பிறகு மரக்கறியல் போட்டு அவிக்க அது சரியாக இருக்கும். சுடுதண்ணி விட்டு தான் குழைக்க வேணும். நல்ல சுடுதண்ணியாக விடக்கூடாது, ஒரு அளவான சூடாக இருக்க வேணும். அதுக்காண்டி ஆக ஆறின தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ஆக கொதிச்சு கொதிச்சு கொண்டு இருக்கிற தண்ணியையும் விடக்கூடாது. ஒரு அளவான சூட்டு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட வேணும். இந்த ரவையை வறுத்தபடியாக நல்லா தண்ணி இழுக்கும். ஒரே அடியாக தண்ணியை ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக விட்டு இப்படி தடியால் கிளறி கிளறி பார்க்க உங்களுக்கு தெரியும். அது இந்த இது நல்லா எல்லா ரவையிலும் தண்ணி பட வேணும். இப்போ புட்டு குத்துற அந்த இதால் பேணியால் நான் பின்பக்கத்தால் கொஞ்சம் இதண்டு பார்க்கக்கான் தெரியும் தண்ணி என்ன எவ்வளோ விட வேணும் என்னென்று சொல்லி.
ரவை குழப்பட வேணும், தண்ணியில் குழப்பட வேணும். அதுக்காண்டி ஆக கணக்க தண்ணியை விட்டு களியாக்கிடக்கூடாது. மரக்கறியலும் நாங்கள் போட வேணும். மரக்கறியில் இருக்கிற தண்ணி தன்மையும் இப்போ கரெக்ட் எல்லாம் துருவி போடைக்க அதில் இருக்கிற தண்ணி தன்மையையும் இந்த ரவை தான் இழுக்க வேணும். அதுக்கேற்ற மாதிரி தண்ணியை விட்டு குழைக்க வேணும். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியை விட்டு குழைச்சி கொண்டு வரைக்குள்ள தெரியும் இவ்வளவு அளவு தண்ணி தேவை உங்களுக்கு, இன்னும் விடலாமோ இல்லை அது இன்னும் கொஞ்சம் விட்டு குழைச்சா நல்லமோ என்ன மாதிரி என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைக்க தெரியும். இப்போ இந்த புட்டு குத்துற பேணின்ற பின்பக்கத்தால் இப்படி அமர்த்தி குழைக்கல தெரியும். தண்ணி காணாமல் இருக்குது. நான் இன்னும் கொஞ்சம் விடுறேன். எல்லா ரவையும் குழப்பட வேணும். தண்ணி படாமல் சொரியாக இருக்கக்கூடாது. தண்ணியிலே எல்லா ரவையும் குழப்பட வேணும். கொஞ்சம் சூடாருன்னா கை வச்சு குழைக்க தெரியும். இப்போ நல்லா சூடாக இருக்கிறபடியாக கை வச்சு குழைக்க இயலாது. இந்த புட்டு குத்துற பேணியால் தான் அடிக்கடி இப்படி செய்ய வேணும். நல்லா ஈஸியாக செய்ததெல்லாம் கன நேரமும் எடுக்காது, ஈஸியாக செய்திடலாம். மரக்கறிகள் எல்லாத்தையும் முதலே வெட்டி சீவி வச்சிட வேணும். வெங்காயம் எல்லாம் நிறைய போட்டால் நல்லா இருக்குது. நான் வெங்காயம், மிளகாய், கீரை, கரட் இவ்வளவும் வெட்டி வச்சிருக்கிறேன். இப்போ கை பொறுக்கிற அளவு சூடு வந்துட்டுது. நான் இப்போ கை வச்சு குழைக்கிறேன். நல்லா சூடண்டா கை வைக்க இயலாது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி பொத்தி இப்படி பிடிக்க இப்படி எல்லாம் பிடிபட வேணும். அப்புறம் கையால் தண்டேக்க உளுர்ற மாதிரி இருக்க வேணும். நான் கை வச்சு குழைக்கிறேன். தேங்காய் பூவும் போட போகிறேன். தேங்காய் பூ போட்டாலும் நல்லா இருக்கும். இந்த மரக்கறிகளோடு சேர்த்து தேங்காய் பூவும் போட்டால் நல்லா இரு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் பூவும் எடுத்து வச்சிருக்கிறேன். நல்லா குழப்பட வேணும். பேணியால் குத்த வேணுமெண்டு இல்லை, இப்படி கையாலேயே செய்திடலாம். பெரிய பெரிய கட்டியெல்லாம் விட்டுடக்கூடாது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இப்போ என்ன பதத்துக்கு நான் இதை எடுத்துட்டேன்ண்டு.
இனி வெட்டி வச்சிருக்கிற மரக்கறியெல்லாம் ஒண்டா ஒண்டா போடுவோம். இது மிளகாய், பழுத்த மிளகாய். இது சரியான உரைப்பு. நான் மூன்று மிளகாய் தான் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கிறேன். வெங்காயம் வெங்காயம் நீங்கள் உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நிறையவும் போடலாம். நான் கொஞ்சம் கூடவாக தான் போட்டிருக்கிறேன். வெங்காயம் நல்லா இருக்கும் இதோட அவிஞ்சு வரைக்க, அதால் நான் கூடவாக தான் போட்டிருக்கிறேன். முதல்ல வெங்காயத்தையும் மிளகாயையும் போட்டு நல்லா கலந்து விடுறேன். கீரை, ஃப்ரெஷ் கீரை இது கழுவி போட்டு நல்லா தண்ணி வடிய வச்சுட்டு நல்லா குருணியாக வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ பார்க்க கணக்க மாதிரி இருக்கும் இந்த கீரை. அவிஞ்சு வரைக்குள்ள கீரை எங்கே இருக்குன்னு தேட வேணும், அந்தளவுக்கு கீரை இருக்கிறதே தெரியாமல் இருக்கும். நல்லா நிறையவா போடலாம் கீரை. கரட், ஒரு பெரிய கரட் எடுத்து துருவி வச்சுருக்கிறேன். ஆக பெரிய கண்ணால் துருவாமல் அந்த நடு மீடியம் சைஸில் இருக்கிற கண்ணால் துருவி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு, கரட்டில் கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்குந்தானே, ஒரே அடியாக போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலந்து விடுறேன். இந்த மரக்கறியில் இருக்கிற ஈரத்தன்மையையும் இந்த ரவை தான் இழுக்கும். அதால் ரவையை ஆக தண்ணியாக குழைக்கக்கூடாது. இப்போ தேங்காய் பூ தேங்காய் பூவையும் போட்டு நல்லா கலந்து விடுறேன். இப்போ பாருங்க இப்படி இருக்கும். மரக்கறியெல்லாம் போட்டு கலந்தாப்புல இப்படி இருக்கும். வெள்ளமாக போட்டு எப்படி குத்தி வச்சுருப்போமோ அப்படி இருக்குது பார்க்க. நீ ஸ்டீமரில் போட்டு அவிக்க போகிறேன். இந்த சில்வர் ஸ்டீமரில் தான் நான் அவிக்க போகிறேன். இது கீழே ஒரு பேப்பர் போட்டிருக்கிறேன். கை துடைக்கிற டிஷ்யூ ஒன்றை போட்டுட்டு தான் அதுக்கு மேலே இப்படி மெதுவாக அடைஞ்சு கணக்கவாக அமர்த்தி போடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நான் ரெண்டாக பிரித்து தான் அவிக்க போகிறேன். அப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போட்டு அவிக்க போகிறேன். புட்டு அவிக்கிறதுக்கு எவ்வளவு நேரம் தேவையோ அவ்வளவு நேரம் செல்லும் இது அவிக்கிறதுக்கு. இப்போ ரவை முதலே நல்லா வறுபட்டு இருக்குது. இப்போ தண்ணி விட்டு குழச்சி அவிஞ்சிருக்குதுன்றாலும் மரக்கறியல் அவியத்தானே வேணும். கீரையும் வெங்காயம் கரட்டுகள் எல்லாம் அவிய வேணும். அது கன நேரம் எடுக்காது, ஒரு பத்து நிமிஷம் என்றாலும் அவிக்க வேணும். புட்டு அவிக்கிற மாதிரி பத்து பதினஞ்சு நிமிஷம் அவிச்சு தான் எடுக்க வேணும். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல வாசமாக இருக்குது. இந்த ரவை மரக்கறி எல்லாம் சேர்ந்து அவிஞ்சு வரைக்கும் நல்ல ஒரு வாசமாக இருக்குது. பிளேட்டில் போட்டு சாப்பிட போகிறேன்.
நான் கனவா கறியோடு சாப்பிட போகிறேன். கனவா குழம்பு, மரக்கறி, மச்சக்கறி எல்லாத்தோடுமே சேர்த்து சாப்பிட நல்லா இருக்கும். நல்ல வாசமாக இருக்குது. புட்டும் வாசமாக இருக்குது, கணவாய் குழம்பும் நல்ல வாசமாக இருக்குது. போஞ்சி இருந்தாலும் சின்ன சின்ன நல்ல குருணியாக கட் பண்ணி போடலாம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புட்டு. இவ்வளவு வாசமாக இருக்குது. நான் முதல் தனியாக புட்டை சாப்பிட்டு பார்க்க போகிறேன், கறி சேர்க்காமல். நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ கனவா கறி கொஞ்சம் சேர்த்து சாப்பிட போகிறேன். ஓ, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி வச்சு சாப்பிடுங்கோ. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் இன்னும் ஒரு சுவையான சாப்பாட்டோட சந்திப்போம்.